ஹலோ, இங்கே பாருங்கள், இந்த பென்ஸ் காரு பென்ஸ் கார் எப்படி ஓட்டணும்னு சொல்கிறேன். எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இதான் அந்த ஸ்டார்ட் பட்டனு. கியரை பார்த்துக்கோங்க. இது போட்டால் பார்க்கிங்கு. இதுதான் கியரு. இண்டிகேட்டர் போடுற இடம் தான் கியரு. இதுதான் இண்டிகேட்டர், வைப்பர் எல்லாமே இங்கே வருது. இப்போ பார்க்கிங்கில் இருக்குது. டி மோடு இப்படி ப்ரெஸ் பண்ணால் ட்ரைவு, மேலே தள்ளலாம் நியூட்ரு, அதுக்கும் பின்ன தள்ளலாம் ரிவர்ஸு. கேமரா ஆன் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. இப்படி தான் பென்ஸ் வண்டி ஓட்டணும். நடு சென்டர் ப்ரெஸ் பண்ணால் பார்க்கிங். இவ்வளோ தான் பென்ஸ் ஓட்டுற இது ரொம்ப ஈஸி. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பென்ஸு எஸ் கிளாஸு, ரொம்ப லென்த்தாக இருக்கும். அதனால் இதை ஓட்டும் போது பார்த்து கேர்ஃபுல்லாக ஓட்டணும். மற்ற நார்மல் பென்ஸ்லாம் ஓட்டும் போது பிரச்சனையும் இல்லை. அந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வச்சுக்க வேண்டியதுதான். பானட்டே பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். அந்த லோகோ மட்டும் இல்லைன்னா அந்த பானட்டு இவ்வளோ தூரத்தில் தான் இருக்குதுன்னு கணக்கே தெரியாதுங்க. அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இவ்வளோதாங்க பென்ஸ் வீடியோ.